ஜாதி வெறி பிடிச்ச பிள்ளைங்க இங்கே வரக்கூடாது கும்பிட்றதுக்கு.
கோயிலில் வந்து நாங்கள் வந்து நாலு பேர் தான். இந்த நாலு குடும்பத்தை வந்து வேறு யாரும் உள்ளே வந்து போகக்கூடாது.
எங்களை மட்டும்தான் போலீஸ் அடக்குதுன்னா அதுக்கு காரணம் என்ன?
என் பேர் தங்காயி, எனக்கு அறுபத்தி மூ மூணு வயசு ஆகுது. அது அது வரைக்குமே நாங்கள் அங்கே போவோம் வருவோம். அதுக்கு முன்னே எத்தனை தலைக்கட்டோ நாங்கள் ஒற்றுமையாக அந்த கோயிலுக்கு போவோம் வருவோம். எங்கள் ஊரில் ரெண்டு சாமி இருக்குது. இங்கேருந்து சக்தி அழைச்சிட்டு போய் தான் அந்த அந்த பூவை எடுத்துகிட்டு போய் தான் அங்கே நோம்பியே போடுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த அந்த சாமியும் அங்கே அழைச்சிட்டு போது எங்களுக்கு ஒற்று உறவு இல்லாத இருக்குமா? எங்களுக்கு அதை அங்கே போக எங்களுக்கு உரிமை இல்லாத இருக்குமா? அந்த காலத்துலேருந்து நாங்கள் எல்லாமே தான் ஒற்றுமையாக கும்பிடுவோம், போவோம் வருவோம், கெடா வெட்டுவோம், பொங்க வைப்போம், உண்டிக்கு போடுவோம், காசு போடுவோம், நகை போடுவோம். அதுக்கெல்லாம் உரிமை இருக்குது. இப்போ முளைச்ச பிள்ளைங்க நீங்கள் ஜாதி வெறி பிடிச்ச பிள்ளைங்க இங்கே வரக்கூடாது கும்பிட்றதுக்கு. இதோட கட் பண்ணிக்கணும், இந்த வருஷத்தோட அங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி வாக்குவாதம் நடந்துக்குது.
வணக்கம். நம்மளால் ஒரு வாரமாக வீடியோ போட முடியல, அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டி கலவரமாக இருக்கட்டும், புரோக்கர் சங்கர் கைதாக இருக்கட்டும், இப்படின்னு பல செய்திகள் நடந்துருச்சு. எல்லா செய்திகளையும் எடுத்து பேச முடியுமான்னு தெரியல. ஆனால் தவிர்க்கவே முடியாமல் கண்டிப்பாக பேசியே ஆகணுங்கிற விஷயமா சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டி அந்த அம்மன் கோவில் திருவிழாவில் நடந்த அந்த கலவரத்தை பற்றி நம்ம பேசி ஆகணும். இன்னொரு விஷயத்த சொல்லிக்க விரும்புகிறோம். இந்த மே மாதம் தொடர்ச்சியாக நம்மளால் வீடியோ போட முடியாது, கொஞ்சம் விட்டு விட்டு தான் வீடியோ போடுற மாதிரி இருக்கும் தனிப்பட்ட காரணங்களால். அதனால் முன்கூட்டியே நம்ம பார்வையாளர்கள்கிட்டையும் தோழர்கள்கிட்டையும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ அந்த சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டியில் நடந்த அந்த கலவரம் பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன நடந்துச்சுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அது என்னன்னு ஒரு அவுட்லைன் சொல்லிட்டு அதை பற்றி நம்ம பேச தொடர்ந்து பேசுவோம். சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டி, தீவட்டிப்பட்டியில் ஒரு அம்மன் கோவில் இருக்கு. அந்த அம்மன் கோவில் வந்து இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அதாவது தமிழ்நாடு அரசோட இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அந்த கோவில் இருக்கிற அந்த கோவிலை சுத்தி உள்ள கிராமங்கள்ல பிசி எம்பிசி ஆதி திராவிட மக்கள் வசிக்கிறாங்க. அதாவது பிசி எம்பிசி மக்கள் ஒரு ஐநூறு குடும்பமும், அதுக்கு பக்கத்துல அந்த கோயிலுக்கு உள்ள பக்கத்து கிராமத்துல ஆதி திராவிட மக்கள் வந்து ஒரு இருநூறு குடும்பமும் வசிக்கிறாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து தான் அந்த திருவிழாவில் பங்கு பெறாங்க, வழிபாடு நடத்துவாங்க. இப்படித்தான் இத்தனை வருஷங்களா அங்க வழிபாடு நடந்திருக்கு, திருவிழா நடந்திருக்கு. இப்போ திடீர்னு சில இளைஞர்கள் வந்து, அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த இளைஞர்கள்னு சொல்லப்படுது, செய்திகள் அப்படிதான் வெளியே வருது. அந்த இளைஞர்கள் வந்து இல்ல, இந்த ஆதி திராவிட மக்களை நாங்க கோவிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டோம், தொட்டு வழிபாடு நடத்த அனுமதிக்க மாட்டோம், வெளியே இருந்து தான் கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகளை இந்த இளைஞர்கள் கிளப்பியிருக்காங்க. உடனே இந்த ஆதி திராவிட மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காவல்துறை அணுகி புகார் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி எங்களை அனுமதிக்க மாட்டுறாங்க, எங்களுக்கு வழிபாட்டு உரிமை வேணும் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை அணுகி முறையிட்டிருக்காங்க. மே ஒன்னாம் தேதி மே ஒன்னாம் தேதி கம்ப்ளைண்ட் போயிருக்கு. மே ரெண்டாம் தேதி காவல்துறை வந்து அமைதி பேச்சுவார்த்தைன்னு ரெண்டு தரப்பு மக்களையும் அழைச்சு பேசியிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை அந்த இளைஞர்கள் உள்ள விட மாட்டேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்த மக்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும், நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கால அவகாசம் கேட்டிருக்காங்க. அதுக்குள்ள அன்னைக்கு மதியமே மே ரெண்டாம் தேதி மதியமே இந்த கலவரம், கல்வீச்சு, கைகலப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தரப்புக்கு இடையில நடந்திருக்கு.
இந்த கல்வீச்சு கைகலப்புல அதுக்கு பக்கத்துல உள்ள ஒரு கட்டடத்துல கடைகள் நிறைய இருக்கிற ஒரு கட்டடம், நகை கடை, காய்கறி கடை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டடத்துல உள்ள கடைகளும் எல்லா சமூகத்து மக்களும் மக்களும் அங்க கடை நடத்துறாங்க. அதுல ஒரு நாலஞ்சு கடை வந்து தீ பிடிச்சு தீக்கிரையா இருக்கு. தீ பிடிச்சுங்கிறதோட தீ வைக்கப்பட்டிருக்கு மர்ம நபர்களால. யார் தீ வச்சாங்க அப்படிங்கிற விவரம் இன்னும் வெளியே வரல. அதுக்கிடையில ஒரு சிசிடிவி காட்சி எடுத்து போட்டு நாலு பசங்க சேர்ந்து வண்டியில பெட்ரோல் பிடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான காட்சி எடுத்து போட்டு பாருங்க, இவங்க தான் இதை பண்ணியிருக்காங்க, அவங்க தான் இதை பண்ணியிருக்காங்க, அவங்களே இதை பண்ணிட்டு எங்களை குடிசை கொளுத்திகன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு சில பைத்தியங்க அந்த வீடியோ எடுத்து போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி க கடைக்கு தீ வைக்கிறது, கைகலப்பு, கல்லெறிதல், இந்த மாதிரியான கலவரங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நடந்து முடிஞ்ச உடனே காவல்துறையும் களத்தில் இறங்கி கலவரத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து ஆதி திராவிடர் மக்கள் வசிக்கிற அந்த குடியிருப்பு பகுதிக்குள்ள நுழைஞ்சி வீடு வீடா நுழைஞ்சி இருக்கிற மக்களை தாக்கி முப்பதுக்கும் மேற்பட்டோரை கைது பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கிற மக்கள் நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த கலவரத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்க, அன்னைக்கு ஃபுல்லா ஊர்லயே இல்லாதவங்க, வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு சாயங்காலம் வந்தவங்க, அவங்களையெல்லாம் அடிக்கிறது, உதைக்கிறது, மண்டையை உடைக்கிறது, கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது அப்படின்னு பல்வேறு வன்முறைகள்ல காவல்துறை ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும் வெளியே வருது அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்புல இருந்து. நீங்க காவல்துறையை கவனிச்சீங்கன்னா பெரும்பாலும் பெரும்பாலும் இப்ப எந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, பாதிப்படைஞ்சிருக்காங்களோ, ஒடுக்கப்பட்டிருக்காங்களோ அந்த மக்களையே குற்றவாளிகளா சித்தரிக்கிற வேலையை தான் தொடர்ந்து காவல்துறை செஞ்சுக்கிட்டு வருது. யார் பணபலம் அதிகமா இருக்கு, யார்கிட்ட கொஞ்சம் அதிகார பலம் இருக்கு, அவங்களுக்கு சாதகமா செயல்படுறது, பாதிக்கப்பட்டிருக்கிறவன உங்களை உன்னால இவங்களை எதிர்த்து போரிட்டு சமாளிக்க முடியாது, இவங்களுக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்த முடியாது, இவங்களை பகைச்சிட்டு வாழ முடியாது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள்ல, இந்த கலவரம் மட்டும் இல்ல, பல்வேறு விஷயங்கள்ல காவல்துறையும் ஆதிக்கம் யாருக்கிட்ட இருக்கோ, செல்வாக்கு யார்கிட்ட இருக்கோ, யார் அதிகார பலம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு சாதகமா இயங்குறதையே வாடிக்கையா வச்சிருக்கு காவல்துறை. இந்த விஷயத்திலையும் மக்கள் அந்த மாதிரியான குற்றச்சாட்டை தான் வைக்கிறாங்க. கலவரத்துல ஈடுபடாத பாதிக்கப்பட்ட எங்களையே காவல்துறை வந்து அடிச்சு இழுத்துட்டு போறாங்க, கைது பண்றாங்க இப்படி எல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்ப அந்த ஆதி திராவிட குடியிருப்பை சார்ந்த மக்கள் தான் பெரும்பாலும் கை உடைஞ்சு, கால் உடைஞ்சு, மண்டை உடைஞ்சு, காலில் கட்டு போட்டுக்கிட்டு இந்த மாதிரியான பல்வேறு பாதி பாதிப்புகளுக்கு ஆளாகி இருக்காங்க. இந்த பிரச்சனை குறித்து மே எட்டாம் தேதி நாளைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் அறிவிச்சிருக்காங்க. இதுதான் இது வரைக்கும் நடந்த செய்தி, அங்க நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வெளியே வந்ததை வச்சு நம்ம தொகுத்து உங்ககிட்ட சொல்லியிருக்கோம். நீங்களும் இது பெரும்பாலும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கிடையில பிபிசி அங்க கள ஆய்வு பண்ணியிருக்காங்க. களத்துல போய் என்ன நடந்துச்சுன்னு செய்தி சேகரிச்சிருக்காங்க. பிபிசி கொடுத்த தகவல் படி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க ரெண்டு பகுதியிலையும் ஆதி திராவிடர் மக்கள் இருக்கிற பகுதியிலையும் அங்க பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்டையும் கருத்துக்களை கேட்டிருக்காங்க.
ஆதிக்க ஜாதின்னு தங்களை நினைச்சுக்கிட்டு இருக்கிற, ஆதிக்க செலுத்துற இந்த மக்களை கோவிலுக்குள்ள விடமாட்டோம்னு சொல்லி மறுத்த இந்த மக்கள் கிட்டையும் போய் கள நிலவரங்களை விசாரிச்சிருக்காங்க. அதன்படி என்ன நடந்திருக்குன்னா, கோவிலுக்குள்ள விட மறுத்த இந்த மக்கள் கிட்ட கருத்து கேட்கும்போது, இல்ல அந்த கோவில் தர்மகர்த்தா அவங்க கிட்ட எல்லாம் கருத்து கேட்கும்போது, இல்ல இவங்களை நாங்க உள்ள விட மாட்டோம், இதுதான் எங்களோட பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம், அவங்க வெளியே இருந்து தான் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்களும் அந்த தர்மகர்த்தாலாம் அவங்க எல்லாம் சொல்றாங்க. இப்போ இந்த பண்பாடு, கலாச்சாரம், பழக்க வழக்கம் அப்படிங்கிறது இந்த பெருசுங்க கிட்ட தான், வயசானவங்க கிட்ட தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. இன்னைக்கான இளைஞர்கள் கிட்ட, சின்ன பசங்க கிட்ட கூட அந்த பண்பாடு, கலாச்சாரம், பழசு, பாரம்பரியத்தை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற எண்ணமும் பேச்சும் அவங்க கிட்ட இருக்கு. கோவில் சாமின்னு வரும்போது மட்டும் பழமைவாதிகளா மாறிடுறானுங்க. மற்ற எல்லா இடத்துலையும் செல்போனை ஏத்துக்கிறானுங்க, இன்டர்நெட்டை ஏத்துக்கிறானுங்க, கரண்ட்டை ஏத்துக்கிறானுங்க, போக்குவரத்துக்கு பயன்படுத்துற வாகனத்தை ஏத்துக்கிறானுங்க, எல்லாத்துலயும் மாற்றத்தை ஏத்துக்கிறானுங்க, எல்லாத்தையும் எல்லாத்துலயும் புதுமையை ஏத்துக்கிறானுங்க, எல்லாத்துலயும் அறிவியலை ஏத்துக்கிறானுங்க. ஆனா கடவுள்னு வரும்போது மட்டும் பழைய பஞ்சாங்கமா மாறி அறிவு மழுங்கி போய் அறிவு கட்ட மடையனுங்களா இருக்கானுங்க. ஏதோ பெருசுங்க தான், வயசானதுங்க தான், இவங்களுக்கு அடுத்து வர தலைமுறையாவது இனிமே மாற்றத்தை ஏத்துக்கிற மனநிலையில இருப்பானுங்கன்னு பார்த்தா, சின்ன பசங்க இன்னைக்கு இளைஞர்களா இருக்கிறவனுங்க அதை விட மோசமான பழமைவாதிகளா இருக்கானுங்க இந்த சாமி கடவுள் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும். இவனுங்க தான் வயசானவங்களை விட பழமைவாதத்தை தூக்கி பிடிச்சு கொண்டாடுறவனுங்களா இருக்கானுங்க. ஒரு அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுல இருக்கிற கோயிலுக்குள்ள இவங்க உள்ள வரலாம், இவங்க உள்ள வரக்கூடாதுன்னு சொல்ற உரிமை யாருக்கும் கிடையாது. அனைத்து மக்களும் போய் வழிபாடு நடத்தலாம், உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா போய் சாமி கும்பிடலாம், வேணான்னா நீங்க தவிர்த்துட்டு போகலாம். அது எல்லாருக்குமான தனி மனித உரிமை இருக்கு. அதுவும் அரசு கட்டுப்பாட்டுல இருக்கிற கோயிலுக்கு எல்லாருக்கும் சரிசமமான உரிமை இருக்கு. ஒரு தனியார் கோவில்ல ஒரு ஒரு குடும்பம் மட்டும் கட்டின ஒரு குலதெய்வ கோயில்ல அவங்க சொந்த விதிமுறையை பின்பற்றிக்கலாம். ஆனா ஒரு அரசுக்கு சொந்தமான ஒரு பொதுவான கோவில்ல வந்து அவங்க உள்ள விட அவங்கள உள்ள விட மாட்டோம், அவங்க வெளியே நின்னுதான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது என்ன விதமான ஆதிக்க புத்தி, அறிவு கட்ட புத்தி, பழமைவாத புத்தி அப்படிங்கிறத இன்னமும் இந்த மக்கள் புரிஞ்சுக்காம இருக்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு மிகப்பெரிய வருத்தத்தை தருது. அதுவும் இளைஞர்கள் புரிஞ்சுக்காம இருக்கிறது தான் பெரிய வருத்த வருத்தத்தை தருது. அதே பிபிசி இந்த பாதிக்கப்பட்ட மக்கள், ஆதி திராவிட மக்கள்கிட்ட கருத்து கேட்கும் போது அவங்க சொல்றது ஒரே விஷயம்தான், நாங்க இத்தனை வருஷமா எந்த பிரச்சனையும் இல்லாம தான் வழிபாடு நடத்திக்கிட்டு இருந்தோம், எல்லாம் சேர்ந்து தான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம், திருவிழா நடத்திக்கிட்டு இருந்தோம், தேர் இழுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த வருஷம்தான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த சில இளைஞர்கள் மட்டும்தான் இப்பதான் இவங்க இந்த மாதிரி பிரச்சனையை கிளப்புறாங்க, எங்களை உள்ள விட மாட்டேன்னு சொல்றாங்க, உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல அவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தையை கணக்க நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியதா இருக்கு. இத்தனை காலமா எங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இல்லை, ஒன்னா தான் இருந்தோம், இன்னைக்கு தான் இந்த இளைஞர்கள் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல நூறு சதவீத உண்மை இருக்கு. என்னன்னா, இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய ஜாதி வெறிய, ஜாதி பெருமையை ஊட்டி வளர்த்திருக்கிறத வளர்த்திருக்கிறத நூறு சதவீதம் சரியா செஞ்சு முடிச்சிருக்கு இந்த ஜாதி வெறி கும்பல். எப்படின்னா, இன்னைக்கு இளைஞர்களா இருக்கிற இவங்க கிட்ட பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அந்த டிஷர்ட் கல்ச்சரை அப்பதான் ஆரம்பிக்கிறாங்க. தனியா மஞ்சா கலர்ல டிஷர்ட் அடிக்கிறது, அக்னி சட்டியை டிஷர்ட்ல போட்டுக்கிறது, நம்ம ஜாதி தலைவர் இவரு, நம்ம ஜாதிக்கான அடையாளம் இவரு அப்படின்னு சொல்லிட்டு டிஷர்ட் போட்டு வர்றத இந்த இளைஞர்கள் மூணு வயசு நாலு வயசு அஞ்சு வயசா இருக்கும்போது அவங்களுக்கு சாமின்னா என்ன, டிஷர்ட்னா என்ன, ஜாதின்னா என்னன்னு சுத்தமா அறிமுகமே இல்லாத வயசுல இருந்தே அவங்க அந்த பசங்களுக்கு இலவசமா தனியா டிஷர்ட் அடிச்சு கொடுக்கறது, இல்லைன்னா அவங்க கிட்ட காசை வசூல் பண்ணி டிஷர்ட் அடிச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி டிஷர்ட் கல்ச்சர் மூலமா அவங்கள தனிமைப்படுத்தி அவங்களுக்குள்ள ஒரு ஜாதி பெருமையை ஊட்டி வளர்த்து நாமெல்லாம் இப்படி, நாம ஆண்ட பரம்பரை, நாம மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பெருமையை ஊட்டி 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 வளர்த்து அது இன்னைக்கு மிகப்பெரிய ஜாதி வெறி உள்ள தலைமுறையா இன்னைக்கான இளைஞர்களை கொண்டு வந்து நிறுத்திருக்கு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்ச ஒரு வேலை இன்னைக்கு ஜாதி வெறியர்களுக்கு கை மேல பலனை தந்துகிட்டு இருக்கு. அந்த மக்கள் கேட்கிற ஒரே விஷயம், எங்களுக்கு வழிபாட்டு உரிமையை கொடுங்க, எங்களை எங்களை வழிபட விடுங்க, நாங்களும் சாமி கும்பிடுறோம், எங்களுக்கும் சம உரிமை இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுல என்ன உங்களுக்கு தப்பு கண்டுபிடிச்சிட்டீங்க? அவங்கள உள்ள விட்டா உங்களுக்கு என்ன ஆயிட போகுது? அவங்கள வெளியே நிக்க வைக்கிறதுனால உங்களுக்கு என்ன கிடைச்சிருது? யார் உங்களுக்கு என்ன பெருமையை ஊட்டி வளர்த்துருக்கான்? முட்டாள் மாதிரி இருக்காதீங்கடா. நீங்களும் அவங்களும் ஒரே மாதிரியான, ரெண்டு மக்களும் ஒரே மாதிரியான பொருளாதாரம் கொண்டவங்க, ஒருத்தரை ஒருத்தர் ஒவ்வொரு விஷயத்துக்கும் சார்ந்து வாழக்கூடியவங்க. ரெண்டு பேருக்கும் பொருளாதாரத்துல எந்த வித்தியாசமும் இல்லை. ரெண்டு பேருமே பார்ப்பனியத்தால மிக கொடூரமா ஒடுக்கப்பட்ட மக்களா தான் இருக்கும், அதிகாரங்கள் பறிக்கப்பட்ட மக்களா தான் இருக்கும். நம்ம எல்லாம் யாரு என்ன பெரிய பெரிய அதிகாரங்களை அடைஞ்சிட்டுமா? நீ ஆண்ட பரம்பரை மன்னர் பரம்பரைங்கிற என்ன மன்னர் பரம்பரை என்ன உங்ககிட்ட இருக்கு இன்னைக்கு? இன்னைக்கும் கூலி வேலை தான், மேஸ்திரி வேலை தான், கட்டடம் கட்டுற வேலை தான், வெல்டிங் வேலை தான், என்ன எலக்ட்ரிஷியன் வேலை தான், என்ன என்ன நீ ஆண்ட பரம்பரை மன்னர் பரம்பரை என்ன சாதிச்சிட்ட நீ? இன்னைக்கும் விவசாய குடும்பமாக தான் இருக்கும். உன் நிலத்துல விவசாயம் பண்ணணும்னா இந்த ஆதி திராவிட மக்கள் உன் நிலத்துல வந்து வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. அந்த ஆதி திராவிட மக்கள் ஒரு வீடு கட்டணும்னா, எலக்ட்ரிஷியன் வேலை பண்ணணும்னா, ஒரு வெல்டிங் வேலை பண்ணணும்னா, பிளம்பர் வேலை பண்ணணும்னா நீ அவங்க வீட்டுக்கு போய் இதையெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் சமூகத்துல ஒவ்வொரு வேலையை பகிர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒரே மாதிரியான பொருளாதாரத்துல இருக்கோம். ரெண்டு பேருக்குமே அதிகாரங்கள் இல்லை, ரெண்டு பேருக்குமே உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு, அதிகாரங்கள் பறிக்கப்பட்டிருக்கு. இன்னமும் கூலிகளா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுல என்ன மயிறு நீ கோயிலுக்குள்ள விடுற உள்ள என்ன என்ன உனக்கு பெருமை வந்துருச்சு இதுல? என்ன இதுல உனக்கு ஆண்ட பரம்பரை? அவங்கள வெளியே நிறுத்திட்டா நீ ஆண்ட பரம்பரை ஆயிடுவ நீ.
அவங்கள வெளியே நிக்க வச்சுட்டா நீ மன்னன் ஆயிடுவ, ராஜாதி ராஜனா மாறிடுவே, நீ உனக்கு எல்லா அதிகாரங்களும் வந்து குவிஞ்சிருமா? நம்ம எல்லாரையுமே அடக்கி ஒடுக்கிக்கிட்டு இருக்கிறதும், நம்ம அதிகாரங்களை பறிக்கிறதும், உரிமையை பறிக்கிறதும் பார்ப்பனர்களும் பார்ப்பனியமா தானே இருக்கு. எல்லா அதிகாரத்திலையும் அவன் தானே இருக்கான். நம்ம எல்லாம் ஒன்னா ஒரே மாதிரி இருக்கோம். பார்ப்பனர்கள் மட்டும் அவன் தனி உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கான். எல்லா அதிகாரங்களையும் அவன் வச்சுக்கிட்டு இருக்கான். நீ ஒரு நல்லது கெட்டதுக்கு பட்டியலினத்து மக்களா இருக்கட்டும், ஆதி திராவிட மக்களா இருக்கட்டும், இல்ல பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களா இருக்கட்டும், எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இருக்கும். ஒரு நல்லது கெட்டதுக்கு உன் விஷய உன் வீட்டுல ஏதாவது விசேஷம்னா அவனை கூப்பிடணும், அவன் வீட்டுல விசேஷம்னா உன்னை கூப்பிடுவான். துக்க காரியங்களா இருக்கட்டும், துக்க காரியங்களுக்கும் அவன் உனக்கு வரணும், நீ அவனுக்கு போகணும். இந்த மாதிரியான சமூகத்துல ஒருத்தருக்கு ஒருத்தரா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கும். ஆனா பார்ப்பனர்கள் மட்டும் எந்த விஷயங்களுக்கும் நம்ம கிட்ட கொள்ளடிச்சிட்டு போக மட்டும்தான் அவன் நம்மளை தேடி வருவானே தவிர வேற எந்த விஷயத்துக்கும் அவன் வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் உன்னை கூப்பிட மாட்டான், கெட்ட விஷயம் நடந்தாலும் உன்னை கூப்பிட மாட்டான். ஆனா உன் வீட்டுல நடக்கிற நல்ல விஷயம், நீ வீடு கட்டு, நீ கல்யாணம் பண்ணு, நீ காது குத்து, எல்லாத்துக்கும் உங்ககிட்ட வந்து காசை வசூல் பண்ணிட்டு போவான். அரிசி, பருப்பு, காய்கறி, பால், நெய், வெண்ணெய் எல்லாத்தையும் வலிச்சு நக்கிட்டு போயிடுவான். வலிச்சு நக்கிட்டு போயிடுவான். உங்ககிட்ட இருந்து காசை ஆயிரக்கணக்கில் புடிக்கிட்டு போயிடுவான். நீ சாமி கும்பிட கோயிலுக்கு போனாலும் அங்க நின்றுக்கிட்டு உங்ககிட்ட இருந்து தட்டில் உண்டியல்ல போடாதீங்கோ, தட்டில் போடுங்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. ஆனா அவன் வீட்டு கல்யாணத்துக்கோ காது குத்துக்கோ ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு உன்னை கூப்பிடுவானா? நீ நல்லா பழகனா இருந்தாலும், நட்போட இருந்தாலும், திக் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் உன்னை கூப்பிட மாட்டான். அவன் வீட்டில் ஒரு இறப்பு நிகழ்ச்சி நடந்தா, இதே ஒரு பிற்ப பட்டியலினத்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் வீட்டில் எங்கேயாச்சும் ஒரு இறப்பு நிகழ்ச்சி இருக்குன்னா அவன் உனக்கு வரணும், நீ அவனுக்கு போகணும், வேலைகளை பகிர்ந்துக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஒரு பட்டியலினத்து மக்கள் வராம உன் வீட்டில் ஒரு சாவு விஷயத்தை நீ எடுத்து முடிச்சிட முடியுமா? பட்டியலினத்து மக்கள் வராம. ஆனா பார்ப்பனர்கள் பாப்பா வீட்டுல சாவு விழுந்தா கூட நம்ம யாருமே அவனுக்கு தேவையில்லை. அவன் அவனுக்குள்ளேயே சடங்கு பண்றதுக்கு ஆள் வச்சுக்கிட்டு இருக்கான். நம்மளை கிட்ட கூட விடுறதில்ல. அவன் சாவுலையும் நம்மளை கிட்ட விடுறதில்ல, அவன் வாழ்வுல அவன் சுப நிகழ்ச்சிகள்லையும் நம்மளை கிட்ட விடுறதில்ல. ஆனா அவன் கட்டமைச்சு வச்சுட்டு இருக்கிற அந்த ஜாதிய பெருமையை மண்டையில ஏத்திக்கிட்டு அவனை தனியா உயரத்துல உட்கார வச்சுக்கிட்டு கீழே இருக்கிற நாம எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். நாம எல்லாம் இந்துக்கள், இந்துக்களே வாருங்கள், யாரும் மதம் மாறிடாதீங்க இப்படின்னு கூவுற பார்ப்பன கும்பலோ பார்ப்பனியமோ பிஜேபியோ என்னைக்காச்சும் இந்த மாதிரி கோவில் பிரச்சனையில வந்து ஏம்பா அவனும் இந்து நாமளும் இந்து எல்லாருமே இந்து, சாமி கும்பிடுறன்னு வரான், அவன் என்ன மதம் மாறுறான்னு போறானா? உன் மதத்தை விட்டு வேற மதத்துக்கு போறானா? சாமி கும்பிட்றான்னு வரான், சாமி கும்பிட்றான்னு வரவனை ஒரு இந்துவா இருந்துகிட்டு இன்னொரு இந்துவை நீ தடுக்கிறியா, இது நியாயமா அப்படின்னு என்னைக்காவது கேட்டிருக்கானா? கேட்க மாட்டான். நாம அடிச்சுக்கிறது தான் அவனுக்கு வேணும், நம்ம சண்டை போட்டுக்கிறது தான், அடிச்சுக்கிறது தான், வெட்டிக்கிறது தான் வேணும். அதுல தான் அவனோட லாபம். நாம இங்க அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு இருந்தா மட்டும்தான் அவன் நம்ம அதிகாரங்களை பறிச்சு மேல உட்கார்ந்துட்டு இருக்கிறத நம்ம மேல நிமிந்தே பார்க்க மாட்டோம், கேள்வியே கேட்க மாட்டோம். எல்லாத்துலயும் நீதிபதி பதவியா நீ ஏறு, எம்பசியா நீ ஏறு, தூதரகங்களா நீ ஏறு, ஐஐடி ஐஐஎம் மாதிரியான ஒன்றிய கல்வி நிறுவனங்களா நீயே இரு, எல்லாத்துலயும் நீயே இரு அப்படின்னு அவனை நம்ம விட்டுருக்கோம்.
நான் நம்ம இங்க அடிச்சுக்கிறது நிறுத்திட்டா, எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சுட்டா, அடுத்து வேலை வாய்ப்பு உரிமை அப்படின்னு அதிகாரமிக்க பதவிகள் அப்படின்னு அவன் இடத்துல கையை வைப்போம் அப்படிங்கிறதுக்காகவே நாம மேல நிமிந்துடவே கூடாதுங்கிறதுக்காக நம்மளை அடிச்சுக்கிட்டே விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். நீ இன்னைக்கும் அந்த அம்மன் கோயிலுக்கு வெளியே நிக்கவா உள்ள நிக்கவான்னு இன்னொருத்த மேல ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு நான் ஆண்ட பரம்பரை மன்னாதி மன்ன ராஜராஜ சோழன் நம்ம பெருமை பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால உனக்கு என்ன ஒரு துளியூண்டு பயன் கிடைச்சிச்சுன்னு நான் கேட்கிறேன். அந்த மக்களை உள்ள விட்டாலோ இல்ல வெளியே நிக்க வைக்கிறதுனாலயோ உனக்கு என்ன பிரயோஜனம்? நீ அதனால என்னவா மாறிட்ட? அவனும் சாமி கும்பிட்றன்னு தானே உள்ள வரான். உன் சாமியை மறுத்துட்டு அதெல்லாம் கும்பிடக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ண உனக்கு உள்ள உள்ள வரானா? நானும் சாமியை கும்பிட்றேன், நாமளும் ஒன்னா இருக்கலாம், ஒன்னா இருந்து திருவிழாவை கொண்டாடலாம், சாமி கும்பிடலாம் அப்படின்னு தானே வரான். அதுல என்ன உனக்கு ஆண்ட பரம்பரை பெருமை? இன்னொருத்தனை மேல கீழே நினைச்சு அவனை வெளியே நிக்க வைக்கிறதுல உனக்கு என்ன வந்து சேர்ந்துருது? காவல்துறையும் இந்த மாதிரியான விஷயங்களும் ரொம்ப மெத்தன போக்கா இருக்கு. பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று எவன் சட்டத்துக்கு புறம்பா நடந்துக்கிறானோ அவனை எதிர்த்து தானே நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை. ஏம்பா இது இந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே வர கோவில், இங்க யாரையும் மறுக்கிறதுக்கான உரிமை யாருக்கும் இல்லை. உள்ள வரக்கூடாதுன்னு சொல்ற உரிமை யாருக்கும் இல்லை. உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றவனை கைது பண்ணி உள்ள வச்சிருவன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா யாரெல்லாம் அப்படி சொல்றீங்களோ மொத உங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டாம்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அப்படி யாரும் எதிர்த்து பேசியிருக்க மாட்டாங்க. அப்படி துணிஞ்சு இந்த விஷயத்துக்காகெல்லாம் ஜெயிலுக்கு போறதுக்கு எந்த மக்களும் தயாரா இல்லை. அது ஒரு கூட்டமா ஒரு மாப் மென்டாலிட்டியில கூட்டமா வேணா கத்துவானுங்களே தவிர இப்படி பேசுறவனை கைது பண்ணுவன் போலீஸ் சொன்னா நிச்சயமா அந்த மக்கள் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. ஆனா காவல்துறை என்ன பண்ணுது, எவன் விடமாட்டேங்கிறானோ அவன் மேல நடவடிக்கை எடுக்காம நான் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துறேன், நான் இதை பண்றேன் அதை பண்றேன்னு பிரச்சனையை வளர்த்து விட்டு அவங்களுக்குள்ள அடிச்சு விட்டுட்டு அப்புறம் பாதிக்கப்பட்ட மக்களையே அடிச்சு உள்ள எடுத்து கைது பண்றது. அதையும் மீறி போச்சுன்னா கோயிலை இழுத்து மூடு, இல்ல திருவிழாவை நடத்தாத, இல்ல நீ திருவிழாவை தனியா நடத்திக்க, அவ திருவிழாவை தனியா நடத்திக்கிட்டோம், இல்ல நீ தனியா கோவில் கட்டிக்க, இந்த மாதிரியான தீர்வுகளுக்கு தீர்வுகளை நோக்கி தான் காவல்துறை எல்லா இடங்களையும் நகர்த்துது. இந்த கலவரம் ஏதோ இந்த ஜாதிக்கு இந்த ஜாதிக்கு மட்டும் இல்ல, ஒரு ஜாதிக்குள்ளேயே கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த கோவில் திருவிழாக்கள்ல இருந்துகிட்டே தான் இருக்கு. பல ஊர்கள்ல இருந்துகிட்டு தான் இருக்கு. இளைஞர்கள்கிட்ட நம்ம ஒண்ணு சொல்லிக்க விரும்புறோம், பழமைவாதமோ பாரம்பரியமோ ப கலாச்சாரமோ இப்படிலாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்க நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிற அந்த பழமைவாதத்தை ப கலாச்சாரத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்கிற ஒரு குரூப் இருக்கு இல்லையா, அந்த குரூப்பு கிட்ட நீங்க போய் ஒரே ஒரு நாள் உண்டியல் காசு என்ன ஆச்சு, கணக்கு வழக்க காட்டு, நகை எங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவில் நிர்வாகத்துல கணக்கு கேட்டுப்பார். ஒரு பத்து பேர் போய் கணக்கு கேட்டீங்கன்னா நீங்க பத்து பேர் தனி பிரிவா மாறிடுவீங்க அடுத்த நாள்ல இருந்து.
அங்க இருக்கிறதெல்லாம் பணம், பதவி, அதிகாரம். அதுல நீங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரே ஜாதியா இருந்தாலும் நீங்க அடுத்த நாள் தனி கோஷ்டியா தனி பிரிவா மாறிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்க தனி திருவிழா நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு போகும். எளிய மக்கள், சாதாரணமா சாமி கூட்டுற கும்பிட வர மக்கள் கிட்ட உங்க ஜாதி ஆதிக்கத்தை காட்டி ஒன்னும் கிழிக்க போறது கிடையாது. அதனால ஒன்னும் நடக்க போறது கிடையாது. இந்த பார்ப்பனியத்தையும் பார்ப்பன சூழ்ச்சியையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதிகாரங்களை நோக்கி நம்ம சிந்தனையும் கேள்வியும் எழணும். நம்மள மாதிரியே ஒரே பொருளாதார நிலையில உள்ள மக்கள் கிட்ட நம்ம வேறுபாடு பார்க்காம, ஒரே மாதிரியான சமூக சூழல்ல வாழ்ற மக்கள் கிட்ட எந்த ஏற்றத்தாழ்வையும் பார்க்காம வாழ பழகுவோம். இளைஞர்கள் கிட்ட அந்த எண்ணம் வரணும், அந்த மனமாற்றம் வரணும். இறுதியா நம்ம ஒன்று கூடி கொண்டாட வைக்கிற எந்த விழாக்களையும் ஏத்துக்கலாம். நம்மளை ஒன்று கூடி கொண்டாட வைக்கிற, நம்மளை ஒன்று சேர்க்கிற, ஒன்றிணைக்கிற எந்த எந்த விழாக்களையும் ஏத்துக்கலாம். நம்மளை பிளவுபடுத்துற எதுவா இருந்தாலும், கடவுளே இருந்தாலும் அதை தூக்கி எறியலாம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.